அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க பெரியார்களே, சகோதரர்களே, ஹதரத் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரண நேரையில் பயந்து நடுங்கியதற்குரிய காரணத்தை விளக்கக்கூடிய ஒரு சம்பவம், ஒரு ஹதீஸ் இப்போது நாம் பார்க்கலாம். ஆமீர் பின் அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஹசரத் சல்மான் ஃபாரிசி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரண நேரத்தில் பயந்தவங்களாக இருந்தாங்க. இப்போ உடனே மக்கள்லாம் சொன்னாங்க, அபு அப்துல்லாவே, நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? தாங்க நிறைய நன்மையான காரியம் செஞ்சுருக்கீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட பல போர்களில் பெரும் படையினர்களோட நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னு ஆறுதல் சொன்னாங்க. அதற்கு சொன்னாங்க, முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம பிரியக்கூடிய நேரத்தில் நம்மிடம் ஒரு ஒப்பந்தம் செஞ்சு சென்றாங்க. அதை சொன்னாங்க, ஒரு பயணியுடைய வழி சாதனத்தின் அளவே உங்கள் ஒரு மனிதருக்கு போதுமானது என்று சொன்னாங்க. அப்போ சொன்னாங்க சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு, என்னிடத்துல பார்த்தா அதிகமாக செல்வம் சேர்ந்துருச்சே என்று சொல்லி பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ரிவாயத்தில் கிதாபில் எழுதியிருக்கிறார்கள், அவங்க மௌத்துக்கு பின்னால் அவங்களுடைய பொருள்கள் எல்லாம் சேகரித்தாங்க. அந்த சேகரித்ததனுடைய மதிப்பு வெறும் 15 திர்ஹம் தான் இருந்துச்சு. சில ரிவாயத்துகளில் 15 தீனார் மட்டும்தான் இருந்துச்சு. இன்னும் சில ஹதீஸ்களில் அந்த பொருட்களை விற்கும் பொழுது 15 தீனார் அல்லது 15 திர்ஹம் அளவு பொருள் மட்டுமே இருந்தது என்பதாக நாம் ஹதீஸ் கிதாபிலே பார்க்கின்றோம். இந்த ஹதீஸ் தர்ஹீப், தபரானி, ஹில்யா என்ற கிதாபுகளிலே இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது. ஆக நாம் நம்முடைய சஹாபாக்கள் எந்த அளவு உலக செல்வங்கள் சேர்வதைக் கொண்டு அச்சப்பட்டார்களோ, நாமும் அவர்கள் மாதிரி அச்சப்பட்டு நாம் இருக்க வேண்டும். அவர்களது வழியை நாமும் பின்பற்ற வேண்டும். அதிக செல்வத்தின் மீது பேராசை கொண்டிருக்கக்கூடிய நம்மவர்கள் இந்த மாதிரியான நம்முடைய முன்னோர்களுடைய விஷயத்தை நாம் படிப்பதைக் கொண்டு நம்முடைய உள்ளத்தில் உள்ள பேராசை எனும் அந்த வகன் அதை அல்லாஹு தாலா அழித்து விடுவான். ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ் அமல் செய்வதற்குரிய தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.